ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர் சிவானந்தா காலனியில் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை சிவானந்தா காலனிக்கும் ரத்தனபுரிக்கும் சென்ட்ரலாக அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா தார்ஸ் வீடும் இருக்குங்க, ஓட்டு வீடும் இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 போர்ஷனாக இருக்குங்க. தார்ஸ் வீடு பார்த்தீங்கன்னா 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்ச வீடுங்க. ஓட்டு வீடு பார்த்தீங்கன்னா தனியாக லாஸ்ட்டில் இருக்குங்க. தார்ஸ் வீட்டில் ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் இருக்குங்க. இன்னொரு போர்ஷனில் 10க்கு 16 சைஸில் ஒரு பெட்ரூமுங்க, ஒரு கிச்சன் ஒன்று இருக்குங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா தார்ஸ் வீட்டில் 2 ஃபேமிலி குடி வைக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஓட்டு வீடுங்க. ஓட்டு வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 ரூம் இருக்குங்க. ஒரு சமையல் ரூம் ஒன்று இருக்குங்க. தனியாக இதில் ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வைக்கலாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 போர்ஷனாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நல்லா டவுனுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. நீங்கள் வாங்கி வாடகைக்கு வரனாலும் வாடகைக்கு விடலாங்க. சப்போஸ் நீங்கள் ஃபுல்லாகவே டெமாலிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக பில்டிங் ஏதாவது கட்டி வாடகைக்கு வரனாலும் இருக்கலாங்க, விடலாங்க. இல்லைன்னா நீங்கள் குடியிருக்கிறனா கூட குடியிருக்கலாங்க. நல்லா மெயினான ஏரியாங்க, நல்லா அருமையான ஏரியா. நெக்ஸ்ட் இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. டாய்லெட், பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மேலே மாடிங்க. மேலே டேங்க் வச்சுருக்காங்க தண்ணீர் வசதிக்கு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா மெயினான ஏரியாவில் அமைஞ்ச வீடுங்க. ரோடும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ரோடு தாங்க. நல்ல ஒரு பெரிய வாகனம் வர்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ரோடு தானுங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3.5 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மதிப்பு சொல்லிங்க, இடத்துக்கு மட்டும்தான் விலை கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இதுலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.